வணக்கம். நாங்கள் சங்கர யோகா தாம்பரத்திலிருந்து உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஐயா, இந்த யோகா கத்துக்கிறதுனால என்ன மாதிரியான பலன்? யோகா ஏன் கத்துக்கணும்?
அதாவது யோகம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா உலகத்தில் எந்தவித நோயின்றி வாழலாம். அதாவது எப்படி மருந்து கண்டுபிடித்த பிறகு மனிதன் எல்லாருமே மருந்தோட தான் வாழ்க்கையை நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். யோகா கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எந்த விதமான நோய் இல்லாமல், உறவு எந்த மருந்து மாத்திரை இல்லாமல் பரிபூர்ணமாக ஆனந்தமாக வாழ முடியும்.
யோகால எத்தனை வகையான ஆசனம் இருக்கு? எந்த ஆசனம் ரொம்ப முக்கியம் நம்மளோட உடலுக்கு, மனித உடலுக்கு?
84 லட்சம் வகையான ஆசனங்கள் உள்ளது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை சுருக்கி நமக்கு ஒரு குறைந்தது அது 84 வகையாக கொடுத்துருக்காங்க. அந்த 84 வகையான ஆசனங்களை செய்தாலே அந்த வாத பித்த சிலைத்மம் என்று சொல்லக்கூடிய அதில் மிகினும் குறையினும் அப்படின்னு சொல்றார் திருவள்ளுவர். அந்த குறையிறது அதிகமாகிறது அந்த நிலையில் ஏற்படாமல் சமநிலைப்பட்டு நோயின்றி வாழ முடியும். அதாவது
எந்த ஆசனம் ரொம்ப கஷ்டம் ஐயா பண்றது?
ஆசன நிலைகளில் கஷ்டம் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஸ்திரம் சுகம் ஆசனம். அதாவது திடமாகவும் சுகமாகவும் செய்யக்கூடிய நிலை தான் ஆசனம். அதை வந்து இருக்கை கம்ஃபர்டபுளாக செய்யணும். தெளிவாக ஆனந்தமாக இயல்பாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் ஆசனம்னு சொல்லுவோம். அதாவது எல்லா ஆசனமுமே அந்த உடலுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அந்த நிலையில நம்ம அவர்களுக்குரிய ஆசனத்தை வந்து ஈஸியாக செய்யலாம். ஒரு சிலவங்களுக்கு முன்னால் குனியறது ஃபார்வர்ட் பெண்டிங் ஈஸியாக இருக்கும், ஒரு சிலருக்கு பேக் பெண்டிங் ஈஸியாக இருக்கும். அதனால் தனக்கு வரக்கூடிய ஆசனத்தை செய்தால் வாத பித்த சிலைத்துவம் சமநிலைப்பட்டு நோயின்றி வாழ முடியும்.
யோகா பொதுவா எந்த வயசுல இருந்து எந்த வயசு உள்ளவங்க செய்யலாம், இந்த வயசு உள்ளவங்க செய்யலாம் அப்படின்னு ஏதாவது
இந்த எந்தெந்த வயசுன்னு நிர்ணயிக்கப்படவில்லை, வரமுறை இல்லை.
வரைமுறை இருக்கா?
யாரும் எப்பொழுதும் செய்யலாம். அவர்களுக்கு எளிய பயிற்சிகள் இருக்கு. அதனால அதுல வந்து வயது வந்து ஒரு தடை இல்லை.
எப்ப பண்ணா நல்லதுங்க யோகா? காலையில பண்ணலாமா இல்ல ஈவினிங் பண்ணலாமா?
அதாவது திருமூலர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, காலை மாலை மதியம் நடு இரவு இந்த 4 வேளைகளை சொல்றார் ஆசன பயிற்சி. அதாவது சுருங்க சொல்ல போனோம்னா உலகத்திலே மிகப்பெரிய நூல் வந்து திருமந்திரம், திருக்குறள். அதுல திருமூலர் சொல்லக்கூடிய முக்கியமான அந்த கருத்துருன்னு பார்த்தீங்கன்னா 3 வேளையும் செய்தல். அதாவது யோகிகள் தான் 3 வேளையும் செய்ய முடியும். அதுலேயும் தீராத நோயின்னு பார்த்தீங்கன்னா இரவு நடுநீசில செஞ்சா சரியாயிரும்னு சொல்றாரு. நம்ம அந்த மாதிரி செய்ய முடியாட்ட கூட காலை மாலை செய்தாலே நோயின்றி வாழ முடியும்.
ஐயா, இப்போ யோகா பண்றதுனால மனிதனுக்கு இருக்கக்கூடிய வியாதிகள் தீர்வு.
அதாவது முன்னொரு பழைய காலங்களில் பார்த்தீங்கன்னா அசனம் பிளஸ் ஆசனம்னு சொல்றோம். அசனம்னா உணவு, ஆசனம்னா இருக்கை பயிற்சின்னு பேர். அது ஈக்குவல் டு ஆரோக்கியம், ஹெல்த்னு சொல்றது. அசனம் என்பது இந்த உணவு வந்து சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உணவு தான். பொதுவாக இயற்கை உணவு அந்தந்த உயிர்களுக்குள்ள இயற்கை உணவை எடுத்துக்கொண்டு ஆசன பயிற்சிகள் செஞ்சீங்கன்னா நோயை வந்து வெல்ல முடியும். நம்முடைய பயிற்சி சாலைக்கு வர்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இயற்கை உணவு கொடுத்து ஆசன பயிற்சி செய்கிறாங்க. அதோடு சேர்த்து இயற்கை வைத்தியமும் செய்கிறோம். இலைக்குளியல், மண் குளியல் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராப்பராக ஃபுட்டு இருக்கிறதுனால ஈஸியாக நோய் குணமாயிரும்.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மூட்டு வலின்றது இந்த இளைஞர்களுக்கே வர ஆரம்பிச்சிருக்கு.
ஃபுட்டு
அதுக்கு ஏதாவது தடுக்க ஏதாவது வழி இருக்கா?
அதாவது நம்ம என்னன்னா அதிகமாக உழைப்பு வந்து உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. அதனால ஒரே இடத்துல வந்து உட்காரதுனால மூட்டு வலி வருது அப்படின்னு சொல்றதை விட நம்ம வந்து அதிக அளவுல வந்து புளிச்ச உணவு சாப்பிடணும். இரவுல வந்து யாருமே தோசை சாப்பிடாம இருக்கிறது இல்லை.
ஐயா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஐடி ஃபீல்டில் செய்றவங்க உட்காந்துட்டே இருப்பாங்க. கண்ணு வந்து அவங்களுக்கு தீவிரமா போயிடும். அந்த மாதிரி இருக்க பிரச்சனைக்கு வந்து என்ன பண்ணலாம்?
அதாவது நம்ம இருக்கிற 24 மணி நேரத்துல வந்து உட்கார்ந்து செய்யக்கூடிய வேலைகள் பார்த்தீங்கன்னா IT field இந்த காலத்துல அவர்கள்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா கண் கழுவக்கூடிய பயிற்சி இருக்கு. அதுக்கடுத்து வாரத்துல ஒரு நாளைக்கு 2 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல் செய்யலாம். இயற்கை உணவு கட்டாயம் எடுத்தே ஆகும். மனிதர்களுடைய இயற்கை உணவு எடுத்தீங்கன்னா தான், ஒரு வேளையாவது எடுத்தீங்கன்னா தான் நோய் இல்லாமல் வாழ முடியும். அவங்களுக்கு கண் பயிற்சி கொடுக்கலாம். அடுத்தது வந்து அந்த திராடக் என்று சொல்லக்கூடிய கண் பயிற்சி. அதே நேரத்தில் ரொம்ப வேலையிலிருந்து வந்த உடனே பஞ்சியை வந்து நினைச்சி, வேலையிலிருந்து வந்த உடனே பஞ்சியை நினைச்சி அப்படியே படுத்துக்கிட்டு என்ன செய்யணும்னா அதில் தண்ணி பஞ்சியை வந்து தண்ணியில் நனைச்சி கண்ணில் வந்து ஒத்தி வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் பண்ணீங்கன்னா அந்த கண்ணுக்குள்ள பிராண சக்தி வந்து லாஸ் ஆகிருக்கும், அதை வந்து கெயின் பண்ண உடனே ஃப்ரெஷ் ஆகிடும். இதை வந்து காலையிலையும் சாயங்காலமும் பண்ணலாம். அது முடியலை அப்படின்னா ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்து வச்சு அதை வந்து கண்ணை வந்து தண்ணிக்குள்ளே பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்த்துட்டு clock wise anti clock wise ஒரு 10 டைம்ஸ் பண்ணீங்கன்னா இந்த ஃப்ரெஷ்னஸ் வந்துடும். இது வந்து சிம்பிளாக பண்ணக்கூடியது.
இப்போ பார்த்தீங்கன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறைய வருதுங்க இப்ப இருக்கக்கூடிய மக்கள். அது எப்படி பாதுகாக்கலாம்? மூச்சு பயிற்சி மூலமா இதை தடுக்கிறது சாத்தியமா?
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இருதய நோய், ஹார்ட் அட்டாக், அதே நேரத்தில் ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்கிறோம். இது ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு கொஞ்சம் கூட நடைப்பயிற்சியோ அல்லது எதுவுமே செய்யறதில்லை. இந்த யோகா பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு நாளைக்கு